உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவையில் திமுக பகுதி செயலாளர் கோவிந்தராஜன் மறைவிற்கு நா கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் அஞ்சலி. கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி செயலாளர் வே கோவிந்தராஜ் இயற்கை எய்தினார். கோவிந்தராஜன் இரண்டு முறை நாற்பதாவது வட்டக்கழக செயலாளராகவும் தற்பொழுது பீளமேடு பகுதி கழக பொறுப்பாளராகவும் பணியாற்றி வந்தார். கடந்த ஒரு மாதமாக உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இயற்கை எய்தினார். இந்நிலையில் எஃப்சிஐ சாலை கணபதி விஜி ராவ் நகர் இபி காலனியில் உள்ள அவரது இல்லத்திற்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் சென்று அவரது உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினார். அப்போது திமுக மாநகர மாவட்ட நிர்வாகிகளும் தோழமை கட்சியினர் ஏராளமான கழக தொண்டர்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர்.